நிலை கொண்டு ஒளிர்கின்ற மின்னலாகி அகில உலகிற்கும் தாயுமாகி பார்க்கவ குலத்தினில் அவதரித்து பூஜை செய்வதற்குரியதாகி பரிமளிக்கும் வடிவம் எதுவோ அது என்னில் மங்களம் பொழியட்டுமே. மங்களங்கள் யாவும் தன்னிடத்தில் கொண்ட மாயவன் வைகுந்த நெஞ்சில் மதுகைடபர் எனும் வலிமை மிகு அசுரரை மாய்த்த திருமாலின் நெஞ்சில் மன்மதன் சென்றமர வழி செய்தவை அந்த கடல் குமரி திருவின் பார்வை புன்சிரிப்பேந்திடும் அந்த கடை கண் பார்வை என்னையும் அருளட்டுமே. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. உலகாலும் வாய்ப்பையும் இந்திர பதவியையும் வேடிக்கையாய் கொடுக்கும் முரணை வெற்றி கொண்ட விஷ்ணுவிற்கும் பெரும் ஆனந்தம் தந்து நிற்கும் நீலோத்பல மலரின் உட்புற பகுதி போல் நளினமாய் தோற்றமளிக்கும் நிலமகளின் கடை நோக்கில் ஒரு பாதி என் மீது கடையேனும் பொழியட்டுமே. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. மறுமைக்கு தேவையாய் உள்ளன செயல்களை செய்கின்ற தகுதி இல்லா மனிதருக்கும் கூட எந்த கருணை பார்வை சொர்க்கத்தை தருகின்றதோ அந்த கருணை பார்வை கொண்டவள்
தாமரை மலரினில் வீற்றிருக்கும் அன்னையாம் ஸ்ரீ மகாலட்சுமியின் திருநோக்கு தேவைகளை அருளட்டுமே. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே
ஐஸ்வர்யம் தந்தருள்கவே.
கருணை என்னும் அருள் காற்றினை நன்மை தரை கூட்டியே வந்து நிற்கும். திருமகளின் வழி என்னும் தயை கொண்ட நீருண்ட கரியமா வண்ண மேகம். ஏழையாம் துயருற்று வாழ்கின்ற சாதக குஞ்சுகளாம் எங்களுக்கு செல்வ மழை பெய்து பெரும் பாவம் வறுமை நீக்கி வளமெல்லாம் அருளட்டுமே. கலைமாமகள் என்றும் கருடக் கொடியானின் அலைமாமகள் என்றுமாய் நிலமாலும் சாகம்பரி என்றும் பிறை சூடும் பெம்மானின் மலைமகளுமாய் உலகத்திலே நின்று உயிர் படைத்து காத்து முடிப்பதை விளையாட்டன செய்பவள் மூவுலகம் ஆளும் நாராயணின் நாயகியே போற்றி போற்றி. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே
ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. நல்ல பல செயலுக்கு ஏற்றபடி பயன் தரும் வேத வடிவினலே போற்றி. நளினமிகு அழகிய குணங்களின் உறைவிடமே ரதி தேவி போற்றி போற்றி. எல்லை இல்லா சக்தி எனவாகி தாமரையில் அமரும் மலர் மலரே போற்றி.
எங்கும் விளங்கிடும் பூரணமையெழ் புருஷ உத்தமனின் துணையே போற்றி. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. செங்கமலர் போன்ற செங்கமல மலர் போன்ற சிங்கார முகம் கொண்ட திருமகளே போற்றி போற்றி. மந்திரமலையசையுடன் பார்க்கடல் தோன்றிய மாமகளே போற்றி போற்றி. சந்திர தேவனுடன் தேவரம் முகுத்ததுடன் தோன்றியவளே போற்றி போற்றி. நந்த கோவிந்த நாராயணனின் நாயகிய நிலமகளே போற்றி போற்றி. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே.
தங்க நிற தாமரையை செந்தளிர்கரமேந்தும் செந்திருவே போற்றி போற்றி. தரணி மண்டலம் முழுதும் அரச்சாசி செய்கின்ற நாயகியே போற்றி போற்றி. தேவாதி தேவர்க்கு ஆதி முதல் தயை புரியும் செல்வமே போற்றி போற்றி. சார்க்கம் என்னும் வில்லை ஏந்திடும் ராமனின் இல்லறமே போற்றி போற்றி. பிருகு முனிவரின் புதல்வியாய் அவதாரம் செய்தவளே தேவியே போற்றி போற்றி. திருமாலின் வளமார்பில் நிறைவாக உறைபவளே திருமகளே போற்றி போற்றி. கமலம் என்னும் மலரில் ஆலயம் கொண்டவளே லக்ஷ்மியே போற்றி போற்றி. காலடிகள் மூன்றினால் உலகினை அளந்த மோதரின் துணையே போற்றி. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. ஒளி சுடரும் காந்தியையும் தாமரை விழிகளையும் கொண்டவளே போற்றி போற்றி. உலகம் அனைத்தையும் இயக்கிடும் மங்கள நாயகியே போற்றி போற்றி. அமரருடன் அனைவரும் அடிபழுந்தே தொழும் அலைமகளே போற்றி போற்றி. நந்த கோபன் குமரன் நந்த கோபாலனின் நாயகியே போற்றி போற்றி. செல்வங்கள் தருபவளே ஐம்புலனும் ஆனந்தம் பொற்றிட செய்யும் தாயே. பல்வகை பதவிகள் அரியாசனங்களை தருகின்ற கமலநயனி. அல்லல் வினைகள் போக்கும் அல்லல் வினைகள் போக்குபவளே எங்கள் அஞ்ஞானம் நீக்குபவளே. செல்வியே தொழுகின்றேன் உன்னையே அன்னையே என்றுமே எம்மை காப்பாய். கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. தொடுகின்ற அடியார்க்கு பொழுதெல்லாம் துணை நின்று செல்வங்கள் யாவற்றையும் முழுதாக பொழிகின்ற திருநோக்கு எவருடைய கடை கண்ணின் கருணை நோக்கு.
அந்த கருணை நோக்கு முரகரியின் மனம் வாழும் திருமகளே உனது நோக்கு. உன்னை என் மனதாலும் மெய்யாலும் சொல்லாலும் துதி செய்து புகழ்கிறேன் நான். பத்ம மலரில் வாழும் பத்மினி பத்மத்தை கையேந்தும் பதுமநிதியே. புத்தொலி வீசும் வெண்ணாடை மணமாலையுடன் ஒளிர்கின்ற செல்வ சுடரே. பகவதி ஹரிநாதனின் பிராணநாயகியே நெஞ்சமெல்லாம் அறிந்தோய். ஜகமூவினுக்கும் பெரும் ஐஸ்வர்யம் தருபவளை எம்மிடம் கருணை காட்டு. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. தேவகங்கை நதியின் தெளிவான தூய நல் நீரினை பொற்குடத்தில் திசைகளில் மத யானைகள் ஏந்தி நீரோட்டம் திகழ்கின்ற தெய்வ அழகே. தாவுமலை கடலரசன் பெற்ற பெண்ணே உன்னை யாவிற்குமே அன்னையே. தரணிகளின் தலைவனாம் திருமாலின் மனைவியே காலை உனை துதி செய்கிறேன். அரவிந்த மலர் போன்ற அழகிய கண்ணனின் ஆனந்த காதலி நீ. ஐஸ்வர்யம் இல்லாமல் ஏழ்மையில் உழல்வதில் முதல்வனாய் நிற்பவன் நான். அருள் வெள்ளம் அலைமோதும் உன் கடை கண்களின் பார்வைக்கு ஏங்கி நிற்கும் அடியேனை உந்தையை உண்மையாய் தேடிடும் என்னை நீ காண வேண்டும். கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. மூன்று வடிவங்களின் உருவமாய் நிற்பவள் மூவுலக நிற்கும் முகுந்தையாம். மோகன லக்ஷ்மியை மேற் சொன்ன துதிகளால் நிதம் புகழும் மனிதர் எவரும். சான்றோர்கள் போற்றிடும் அறிவாளியாகிறார், செல்வமெல்லாம் பெறுகிறார். ஜகமதினில் மேம்பட்ட குணமெல்லாம் கைவர பாக்கியங்கள் பல பெறுகிறார். கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே.
கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. நாரணனின் பத்தினியே எழுக, நான்முகன் சோதரியே எழுக. இந்திர வாழ்வு எல்லாம் கனகதாரை சோத்திரத்தின் மகிமையால் அடியேனுக்கு அருள்க.